சும்மாவா சொன்னாங்க கல்யாணத்தை பண்ணிப்பாரு வீட்டை கட்டிப்பாருன்னு? எம்பிட்டு செலவாகுது. ஆனால் இப்போம்லாம் பிரிஞ்சு போகிறது ரொம்ப ஈஸியாக இருக்குது. இப்படி போயிட்டு வந்தால் இப்படி வந்துடுது டைவர்ஸுன்றதாங்க. அதை பற்றி நம்ம ஈஸியாக நினச்சிக்கிட்டோம். ஆனால் கல்யாணம் பண்ணுறது தான் செலவு போல். சொன்னா ஈஸியாக போயிடலான்னு சும்மா பேசாதானே, சரியா? நான் தான் சொல்கிறேன். இது என்ன அவ்வளோ பெரிய கஷ்டமா? என்னமோ நீ பெருசாக சொல்லிட்டு இருக்க. அவன் அவன் ஈஸியாக போய்கிட்டு இருக்கான். சும்மா தெரிஞ்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா, சரியா? இந்திய திருமண sattam ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் செக்ஷன் ஒம்பது டு பதிமூணு வரைக்கும் திருமணத்திலேருந்து பிரிவு பண்ணுறது எப்படி, அதுக்கப்புறம் வந்து தகிர்தகு திருமணம், அப்புறம் இடைத்தகர் திருமணம் அப்படின்னு சொல்லி நிறைய பிரிவுகள் இருக்குது. மனமுறிவு இதெல்லாம் தெரியாமல் சும்மா ஈஸின்னு சொல்லிட்டு இருக்காது, சரியா? என்ன நீ செக்ஷன்லாம் சொல்கிற? எங்கே உனக்கு தெரிஞ்சா கொஞ்சம் சொல்லு பார்ப்போம். ஏதோ தெரிஞ்சவங்க மாதிரி பேசிகிட்டு இருக்க. சொல்கிறேன் கேட்டுக்கோ. அதாவது இந்திய திருமண sattam ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் பிரிவு ஒன்பது வந்து என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாம்பத்திய உறவை மீட்டெடுக்கிறத பற்றி சொல்லுது. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா பிரிவு பத்து என்ன சொல்லுதுன்னா, நீதிமுறை பிரிவு பிரிவுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது ஒரு குறிப்பிட்ட இதுக்குள்ள ஜுடிஷியல் ரிவ்யூன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த ஒரு செக்ஷன் சொல்லுது. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா பதினொன்று பன்னெண்டு இந்த ரெண்டுமே இல்லா நிலை தவிர்த்தகு திருமணம் பற்றி சொல்லுது. பதிமூணு தான் நீ சொன்ன டைவர்ஸு. நீ சும்மா இது தெரியாமல் ஆவனா ஈஸியாக divorce வாங்கிடலாம் divorce வாங்கலாம்னு நினைக்காத. அதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது, ஏகப்பட்ட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. எடுத்த உடனே எல்லாம் divorce கிடைக்காது. நீ பாட்டில் தெரியாமல் பேசிகிட்டு இருக்காத, சரியா? கல்யாணத்தை பண்ணிப்பாரு, வீட்டை கட்டிப்பாரு செலவாகுங்கிறத விட divorce வாங்கிப்பாரு, அதுக்கும் செலவு தெரியும் உனக்கு. என்ன புரியுதா?